சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, போற்றி போற்றி. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கில் உள்ளான் வாயாரத் தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பாற் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதிலுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் அவன் என் கண் உளானே. அருள் தரும் விஸ்வநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரும்புலர்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. திரு அங்கமாலை. தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கங்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை காண்மின்களோ.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவியால் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய்.
மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய்.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன் சடை மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின் மலனை மன்றாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்.
கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரையார்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்.
ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாதையும் வாக்கையால் பயன் என்.
ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி என்னாதையும் வாக்கையால் பயன் என்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்.
உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றாரார் உளரோ.
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
சங்கரா சிவ சங்கரா. நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா நித்தல் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையாய் ஆதி என்றும் ஆரூரா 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 என்றே அலரா நில்லே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தா தலையில் வலி கொண்டுழைவாய் உடல் ஒரு சூளை தவித்தருளாய்
அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
ஜோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்குள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனுமாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உயரின்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்து அருள்க என்று கொழும்பனார் உரைத்த போதில் ஜோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
எனக்காருதானாய் போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி
பெரியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநலம் போற்றி போற்றி.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ.
ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரோரும் நீ.
உய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ.
பொன்னியும் மணி நீயும் முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே.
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 இரவாத இன்ப அன்பு வேண்டிப் பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் அறவா நீ ஆடும்போது நான் மகிழ்ந்து பாடி உன்னடியின் கீழ் இருக்க என்றார். அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலம் நீதி அருமறையின் சிரத்தின் மேலாம்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சூரி குழல் பனை மூளை மடந்தை
வாதியே பரணே பால் கொள்வில் நீற்றால் பங்கயத்து அயனுமாலறியான்.
நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிகசி
ஆதியே அடியே நாதரி தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே.
ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே.
ஆதியே அடியே நாதரி தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே.
அதெந்துவே என்றருளாயே.
அதெந்துவே என்றருளாயே.
அதெந்துவே என்றருளாயே.
அதெந்துவே என்றருளாயே.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தருள் தித்திக்கும் தேனே.
அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக.
வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
வெளிவள தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமாகிலமே.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம்.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளையன்பு தோள் போர்த்து குப்பாயம் புக்கு இருக்கின்றேன் கூவிக்கொள்ளாய் கோவேயோ. எப்பாலவர்க்கும் அப்பாலா என்னாரமுதேயோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே. எப்பாலவர்க்கும் அப்பாலா என்னாரமுதேயோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேரண கண்ணார்த்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சேன் நாயே ஞானச் சுடரே நானோர் துணை காணேன்.
பஞ்சேரடியாய் பாகத்தொருவா பவள திருவாயா அஞ்சேலென்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே. பஞ்சேரடியாய் பாகத்தொருவா பவள திருவாயா அஞ்சேலென்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே. அஞ்சேலென்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே. அஞ்சேலென்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே. திருச்சிற்றம்பலம்.